டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஃபோடு டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும் அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியக்கில் போகலாம் ஃபோர்டில் மூவாயிரத்தி அறுநூறு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மாடல் வண்டி ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி ஃபிட்டிங்கில் டாப் வந்து அவ்வளோவா இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் கம்மியான கண்டிஷனில் வந்திருக்கு ரியர் டயர் நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் பிரேக் வந்து வரும் மற்றும் நார்மல் ஸ்டரிங் ஆப்ஷனோடு வர வண்டிதாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மாடல் வண்டி இந்த ஃபோர் மூவாயிரத்தி ஆறுநூறு நாற்பத்தி ஏழு ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிறதும் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாசரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஃபோர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே